RajaRajaCholan Tv நேயர்களுக்கு இதயபூர்வமான முத்தமிழ் வணக்கங்கள். இப்பொழுது நாம் காண்பது இந்த வீடியோவில் திராவிடர்கள் யார், திராவிடர்கள் என்றால் என்ன, யார் திராவிடர்கள், திராவிடம் எங்கிருந்து இந்த பூமிக்கு வந்தது, திராவிடர்கள் மொழி என்ன, திராவிடர்களின் பண்பாடு என்ன, திராவிடர்களின் தொழில் என்ன, திராவிடர்கள் கலாச்சாரம் என்ன, திராவிடர்களின் பழக்க வழக்கங்கள் தான் என்ன, திராவிடர்களின் இலக்கியம் என்ன, திராவிடர்களின் உணவு முறை என்ன, திராவிடர்களின் வரலாறு என்ன, திராவிடர்களின் எந்த திராவிடர்கள் எந்த நாட்டை ஆண்டார்கள், அந்த அரசரின் பெயர் என்ன, திராவிடர்கள் எந்த நிலப்பரப்பை ஆண்டார்கள், திராவிடர்கள் எப்போது எந்த நாட்டை ஆண்டார்கள், திராவிடர்கள் எப்போது எந்த காலத்தில் ஆண்டார்கள், திராவிடர்கள் எந்த நாட்டு மன்னரிடம் போர் புரிந்தார்கள், அந்த நாட்டின் மன்னரினும் அவரை எதிர்த்து போரிட்ட மன்னரின் பெயரை திராவிடர்கள் கூற முடியுமா? திராவிட மன்னர்களின் பெயர் என்ன? திராவிடம் என்ற பெயர் ராஜராஜ சோழன் எந்த கல்வெட்டிலேயே பொறிக்கப்பட்டுள்ளதா? அதை உங்களால் காட்ட முடியுமா? திராவிடர்கள் காட்டிய கோ கட்டிய கோட்டை எங்கே இருக்கிறது? அந்த கோட்டை எந்த மாவட்டத்தில் இருக்கிறது? அந்த கோட்டை ஆண்ட அரசன் பெயர் என்ன? திராவிடர்களின் வரலாற்று ஆவணங்கள் என்ன? பிரிட்டிஷை பிரிட்டிஷ் அரசை எதிர்த்த திராவிட மன்னனின் பெயர் எங்கே? இப்படி இல்லாத திராவிடத்திற்கு நீண்ட நெடிய வரலாறு இருக்கிறதா? இப்படி இல்லாத ஊருக்கு போகாத வழியை ஏன் சொல்லுவானேன்? யார் வந்து தமிழனையும் தமிழ் மொழியையும் தமிழனையும் தமிழ் மொழியை மொழியையும் யார் காப்பாற்றியது? திராவிடம் என்று யார் அழைப்பது என்று இந்நேரம் ராஜராஜ சோழன் உயிரோடு இருந்தால் இவர்களை சிறைச்சாரமே பண்ணியிருப்பார். நண்பர்களே, நாம் தமிழர்கள். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் இது எல்லாம் சேர்ந்துதான் திராவிடம் என்றார்கள். அம்மொழி வழி மாநிலம் பிரித்த பின்பு எதற்கு திராவிடம்? அவர்கள் அவர்கள் அந்தந்த மண் பரப்பை அந்தந்த மொழியை சார்ந்து அரசாட்சி மாநில சுயாட்சி வாங்கி கொண்டு இந்திய அரசாங்கத்துக்கு கட்டுப்பட்டு இப்படி செய்கிறார்கள். இதில் வந்து இங்கே மட்டும் திராவிடம் என்றால் என்ன என்று தான் நான் கேட்கிறேன். பேரரசர் ராஜராஜன் காப்பாற்றியது தமிழ் மண்ணை. அவர் தமிழர். அந்த காலத்தில் திராவிடம் என்பது இல்லவே இல்லை. இப்பொழுதுதான் திராவிடர்கள் என்று இவர்களே குதிக்கிறார்கள். அதுவும் பிறமொழிக்காரர்கள் அப்படி சொல்கிறார்கள். ஆனால் இதையே சார்ந்த திராவிடத்தை சார்ந்த தெலுங்கர்கள் எங்கேயாவது திராவிடம் என்று சொல்கிறார்களா? கன்னடர்கள் திராவிடர்கள் என்று சொல்கிறார்களா? மலையாளிகள் மலையாளிகள் திராவிடம் என்று சொல்கிறார்களா? சரி, திராவிடம் என்று சொல்லிக்கொள்ளும் இங்குள்ள முதலமைச்சர்கள் அந்த தெலுங்கு தேசத்தில் போய் முதலமைச்சர் ஆக முடியுமா? கன்னட தேசத்திலே போய் முதலமைச்சர் ஆக முடியுமா? மலையாள தேசத்திலே போய் ஒரு தமிழன் முதலமைச்சர் ஆக முடியுமா? இங்கே மட்டும் எதற்கு அந்த திராவிடம்? எதற்கு அந்த திராவிடம்? இங்கு தமிழ்நாடு தமிழர் ஆட்சிதான் மலர வேண்டும் என்பதே பெருவாரியான மக்களின் கூக்குரலாக இருக்கிறது. இந்த காணொலியை கண்டிருந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, நன்றி, வணக்கம். ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.